வாழ் வருவாய் நமக்கும் வருாய் மதவ குறிச்சி ஊர் மக்களுக்கும் வருவாய் கைலையில் பிறந்தவர் கனகவரங்களை பெற்றவர் வந்த புகழ் படைத்த தெய்வமாயாண்டி சுடலை வருவார் வருவான் பத்ராதி பாண்டி என் வருவார் வருவானா இது வேலையில் தருணம் அம்மா me me நித்தம் நித்தம் அழியிட்டு ஊரை கொண்டதா பசமின்ற பிடுகரையில் வந்த பசங்களல்ல தாழ்வான பின்னலிட்டு பின்னலிடே சாவாரோ பின்னால் விட்டு பின்னால் விட்டு தாய் என்றும் செய்யோனி எல்லா தாய் என்றும் செய்யோனி எல்லா அமை நினைவயம்மா கடமந்த விடிகளையில் வந்து பாசங்கள் யா

இருப்பது அழகாகுமா அழகாகும் அம்மா இருப்பதும் தென் அழகாகுமா அழகாகும் ஈசனே சிவகாமி நேசனே இணையாளோ தில்லை வாழும் நடராஜன் తిల్వాడరాజూపది ఏరాజూపది ఏ சேர் முகنده திங்களும் அம்மா மும்மாறி மாறினும் மாறாத சரி அழகான அம்மா இந்திய பாரத தேசத்திலே சரி அதிலும் சிறப்பும் பேரும் பெற்ற நாடாகவே இருக்கிறதே ஆ இருக்குது தமிழகம் என்று அழைக்க கூடிய தமிழ்நாடு ஆ தமிழ்நாடு அல்லவா இந்த தமிழ்நாடின் ஆ தலமதில் தெங்கோடி சீமையிலே இருக்கிறதல்லவா அம்மா நெல்லுக்கு வேலியிட்ட அப்பன் நெல்லை அப்பன் வாழுகின்ற வாழுகின்ற அழகான அருமையான தேசமாக இருக்கிறதே திருநெல்வேலி என்னும் பதிவு சரி அப்பன் நம்ம அப்பன் அந்த திருநெல்வேலிக்கு அருகாமையிலே வடக்கு திசையிலேயே அமர்ந்து இருக்கக்கூடிய ரஸ்தாவுக்கு அருகாமையிலே மாநிலங்கள் எல்லாம் பெயரானது பெற்றிருக்கிறது சரி இந்த அழகான நகரம் நகரம் மதவகுருச்சி என்று உரைக்கக்கூடிய கூடிய நன்னகரம் நகரம் இங்கே வாழ்ந்து வரக்கூடியவர்கள் யார் என்று உரைப்புமான யார் யாரோ அந்த வசுதேவருக்கும் சரி தேவைக்கும் மகனாகவே பிறந்த பிறந்தோ யசோதைக்கும் அந்த கோணாருக்கும் வளர்ப்பு மகனாகவே வளர்ந்து வந்தாரு சரி அப்பன் அப்பல் திருப்பார் கடலிலே வள்ளி கொண்டிருக்கிறானே அச்சுதன் ரகுராமன் ஆடிலை மேல் வள்ளி கொண்ட அச்சுதன் தேக்கிலை மேல் வள்ளி கொண்ட பெருமான் மாயவரின் குளம் ஆகவே ஆமா யாதவர்கள பெருமக்கள் ஒன்றாகவே இணைந்து இணைந்தோ அவர்களுக்கு கும்பிடும் குல தெய்வமாகவே இருக்கக்கூடிய தெய்வங்களும் தெய்வங்களும் பக்கத்துல பக்கத்துல சுத்தி சுத்தி இருக்கு எல்லாரும் ஐயா அப்பன் அழகான சுந்தரன் அம்மா சுந்தர விநாயகர் இருக்கிறார் இருக்கிறார் அவரோடு இணைந்த அம்மை உமையால் உப்பிடாதி உப்பிடாதி இருக்கிறாள் அஷ்டகாளி உச்சினி மாகாலி அமர்ந்து கொண்டார் அமர்ந்து கொண்டு இருக்கிறாள் மட்டுமா ஆயிரத்தி எட்டு மாடனுக்கும் அதிகாரி மாடனாக இருக்கக்கூடிய அப்பன் கொம்ப மாடன் இருக்கும் மாடல் அதோடு ஆமா செட்டி வழி வழிமறித்தவள் செங்காட்டு நீலி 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 அம்மை முப்பந்தரத்தாள் முப்பந்தரத்தாள் முப்பந்தரத்தை இசைக்கி அம்மாள் மாடனோடு குழுவாக இருக்கிறாளே அம்மா பழிக்கு பழி வாங்கும் படலத்தை இந்த புவி புவியுலகிலேயே நிறுத்தி காட்டியவள் அம்மை உமையாளுடைய ஆலயத்திலேயே திருவிழா பெருவிழாவாகவே சரி யாதவர்கல மக்கள் எல்லோரும் ஒன்றாகவே இணைந்து இணைந்து அனைவேரிலும் ஒன்றாகவே சேர்ந்து அம்மைக்கு திருவிழா அழகாகவே நடத்தி வருகிறார் நடத்தி வாரார்கள் நடத்தி வரக்கூடிய வேலையிலே அழகாகவே மேல இசை கலைஞர்கள் ஆமா வெள்ளி இசை கலைஞர்கள் கலைஞர்கள் அதோடு இணைந்து நம்முடைய மகுடை இசை மகுட இசை ஒன்றாகவே இணைந்து அம்மைக்கு அழகாகவே சிறப்போடு ஆமா இந்த ஆஷார பந்தல் ஒய்யார பந்தல் சிங்கார பந்தலிலே நமக்கு பாடுவதற்கான அளிப்பு ஆமா ஒரு வாய்ப்பு தந்திருக்காங்க ஆமா அவர்களையும் வணங்கிக்கோ சரிதா மற்றும் இந்த ஊரிலே இருக்கக்கூடிய சாண்டோர்கள் ஆண்டோர்கள் பெரியவர்கள் சரி வருங்கால வாலிபச் சிங்கங்க சிங்கங்கள் அம்மா ஆமா குழந்தைகள் மதுலைகள் ஆதினை பேர்களையுமே ஆ வணங்கி கொண்டும் சரி நமக்கு இந்த கலைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கிறார் அல்லவா பெரியவர்கள் அம்மா குருநாதர் குருநாதர்கள் என்பது ஆமா மாதா பிதா குரு தெய்வம் என்று உரைத்திருக்கா உரைத்தார்கள் இப்பூவிலகிலே பிறந்தா முதலாவதாக மாத ஆமா தாய் தான் நமக்கு முதல் தெய்வம் முதல் தெய்வம் அதற்கு பின்னால நமக்கு இருக்கிறார் வாங்க தந்தை தந்தை அவர் தான் அடுத்த தெய்வம் ஆமா அடுத்த தெய்வம் அதற்கு அடுத்த அவளே ஒப்புவம் மண்ணும் யார் இருக்கிறார் குருநாதர் குருநாதர் இருக்கிறார் அதற்கு அடுத்தபடியாதான் அந்த குருவின் வழியாக தான் தெய்வத்தை சென்று அடையணும் சரி அது போலவே நமக்கு கற்றுக் கொடுத்த வாத்தியார்களை சிறுவாடி நாங்கள் பாடக்கூடிய പാടലിൽ ഏതേനും കുറ്റം കുറ്റം ശാരീര കുറ്റം ഇസൈ കുറ്റം ഏതേനും കുറ്റങ്ങൾ ഉം വാദങ്ങളെ മല്ലികം ഇല്ല മരുതാൾ நல்ல அப்பள் நமரர் சிறைகள் எல்லா அடித்த பழமு வளம் இருக்க இந்த நீ அம்மா வாய்க்கில் வந்து நீ ஓடி தாயம்மாள் கலை மகளே அம்மா கலை மகளே கலைமகளே இந்த தருணத்திலே நீயும் வந்தருள்வா இந்த கலை மகளே அம்ம கலை மகளே அலை இந்த தருணத்திலே அம்மா அருள் உள்கனுக்கும் அருள்ிவாருள்ரிவா அப்ப ஐந்து மணி சுடலை ஐயா சுடலை ஐயா அருள் முறிவாருள் புரிவா தாயபொம்மி அம்மா வேருடனே கரை பாட செம்மையுடனே அருள் அஞ்சு நயா தேவி பாலா தேவி பாழோ ஐயா தேவி பாழோ காடன் வாழோ சரதேசி குணவர் அவருடைய பாரத்தை எந்த அறியில் இன்றும் மரபதிவாதியில்லை கவிதை பாடும் தாத்தா திருமலை குமார் உழவர் அகில உலகம் எல்லாம் பெயர் வாழைத்தே அகில உலகம் எல்லாம் பெயர் வாழைத்தே தாத்தா ஐயத்தூரை உழவர் வாதம் உலகம் எல்லாம் பெயர் படைத்தே அகில உலகம் எல்லாம் பெயர் படைத்த ஐயா தூரை புலவர் பாதோ இங்கு சிறப்புடனே கவிகளும் பெரியப்பா செல்லத்தூரை புலவர் பாதோ மாநிலம் எல்லாம் புகழ் தடை தேத்தா மாணிக்கம் புலவர் பாதோ கவி தங்க ஷமி உலக இந்த தரணி எல்லாம் பெயர் படைத்தே தரணி எல்லாம் பெயர் வாழைத்தேன் தங்க ராஜ் உழவர் தரணியெல்லாம் பெயர் இந்த தரணி எல்லாம் பெருமாள் முழுமையாக கவிவா சிசபா முத்து கிருஷ்ணன் மூலவர் என்னை சமைதனிலே வாழ என்னை சமைதனில் வாடவை தேன் பெருமாள் நல்ல புனவர் வாடவை தே என்னை சபை தனியை பாடு வைத்த பெருமாடு புலவர் குரு ஒருவர் ஒருவர் குருவை என்பா ஒருவர் குருவ குருவை என்பார் இந்த உலகத்தில் அனைவரும் குரு நமக்கு உலகத்தில் கருவாய் இணைப்பத்து மாதம் சென்றே கருவாக மாதம் சென்றே குருவாய் மாதம் சென்ற உருவாவை மாதா பீராதா பிதா சீர்வாதத்தை மாதா பீரா சீர்வாரத்தையே என்றென்றைக்கும்